Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ராஜா அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவருக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அனிலும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராஜா அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கிய அம்மா ஸ்டிங் சார் விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா நரேஷ் சிவரந்த பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சிவருக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது NH family members and நண்பர்கள் மனோஜ், வீரமணி, அஸ்வின், விஜய், மனோஜ், கோபி மற்றும் அனைத்து சிஸ்டர்ஸ் அண்ட் மாமா. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நரேஷ்க்கு வந்து விஷ் பண்ணாங்க. நரேஷ்க்கு என்னோட சார்பாக 10 ரூபா உங்க சார் பகுமான் முக்கிய அம்மா டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Naresh. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஸ்வேதா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணது அப்பா திமுக மத்திய மாவட்ட பிரதிநிதி திரு செந்தமிழ் செல்வன் அவர்கள் சார்பாகவும் மற்றும் அம்மா திருமதி சூரியகாந்தி அவர்கள் சார்பாகவும் அனினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லால்குடி திமுக தெற்கு ஒன்றிய தொண்டரணி அமைப்பாளர் திரு பகவதி மணி அவர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வேதாக்கு வந்து பண்ணாங்க. ஸோ ஸ்வேதா அவர்களுக்கு என்னோட சார்பாக 10 ரூபா உங்க சார்பாகவும் முக்கிய மஸ்டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஆதியன். சிவரந்த மணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சேவருக்கு விஷ் பண்றது அப்பா திரு அர்ஜுனன், அம்மா திருமதி விஜி அண்ட் சித்தப்பா திரு கர்ணன் மற்றும் பாட்டன் பாட்டி திரு பொன்ராஜ் அவர்கள் சார்பாகவும் அண்ட் திருமதி சந்திரா அவர்கள் சார்பாக மற்றும் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திலீபன் பாரதி வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சேருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் வினோத் அண்ட் தமிழ் வாணன் மற்றும் பம்பர சுத்தி சண்முகம் அவர்கள் சார்பாக வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு நவீன் கிருஷ்ணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க அப்படின்னா அம்மா திருமதி கிருஷ்ணவேணி அவர்கள் சார்பாகவும் அண்ட் குழுமணி ரங்கநாதன் அவர்கள் சார்பாகவும் மற்றும் தாத்தா அண்ட் ராகேஷ், லோகேஷ், சங்கீதா அவர்கள் சார்பாகவும் மற்றும் கார்த்திக் அண்ட் கோப்பு நாராயணன் அவர்கள் சார்பாக மற்றும் துரைராஜ் அவர்கள் சார்பாக மற்றும் பெஸ்ட் wishes for Maruti case Kulumani நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா கேத்ரின். ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ நம்ம கேத்ரின்க்கு அலௌஸ் பண்ண போறாங்க அப்படின்னா அம்மா அப்பா அனினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது தாமோதரன், சூர்யா, தேவராஜ் மற்றும் பிரபு அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது கதிரேசன் வந்து பண்ண கேத்ரின்க்கு வந்து பண்ணாங்க. கேத்ரின்க்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Catherine.
நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா திரு பிரபு அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க நண்பர்கள் கார்த்திக் ராஜா அவர்கள் சார்பாகவும் மற்றும் அண்ணா ரெஸ்டாரண்ட்ல உள்ள அனைத்து நண்பர்கள் வந்து பாருங்க பிரபு அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டிங் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா தக்ஷன். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ட் அப்பாயி சித்தப்பா மற்றும் அக்கா பெரியம்மா பெரியப்பா அண்ணன் அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னா அவங்க அண்ணன் செல்வா மற்றும் KKC cricket நண்பர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்வ பண்ண போறாங்க அப்படின்னா சஷ்வன். சிவரந்த பண்ணி பர்த்டே செல்வ பண்றாரு. ஸோ இவருக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அப்பா திரு பிரவீன், அம்மா திருமதி ரஞ்சிதா அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் நண்பர்கள் வந்து பண்ணாங்க உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. Next யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா திரு பெரியசாமி திருமதி வள்ளி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆனிவர்சரி செல்ப பண்றாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்கும் யாராவது விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது கார்த்திக் பிரியா அவர்கள் சார்பாகவும் அண்ட் மாணிக்கம் வித்யா அவர்கள் சார்பாக வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy anniversary. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பாத்தீங்கன்னா திரு விக்கி அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது ஸ்ரீரங்கம் மருது பிரதர்ஸ் அண்ட் பவுஸ் டீம்ஸ் நண்பர்கள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா ஆஸ்திரியா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாங்க. ஸோ நம்ம ஆஸ்திரியாக்கு எல்லாம் விஷ் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க. அனைத்து நண்பர்கள் அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் ஸோ எல்லாருமே வந்து பண்ண ஆஸ்திரியாவுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ ஆஸ்திரியாவுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Austria. நெக்ஸ்டா பர்த்டே செல்வ பண்ண போறாங்க அப்படின்னா பிரியா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செல்வ பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணின்னு ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க தம்பி மணி, அவங்க நண்பர்கள் சிவா மற்றும் ஆல் நண்பர்கள் வந்து பண்ண பிரியா அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Priya. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா ஷெரீப். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் அவங்க மனைவி அனினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது சிவகுமார் உமாஸ்ரீ வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday Sharif. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா நமச்சிவாயம். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் அவங்க மனைவி அனினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னா சிவகுமார் உமாஸ்ரீ வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Namachivayam.
நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா அரவிந்த். சிவரந்த பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சிவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். மேற்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா மற்றும் நண்பர்கள் அனின் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது சிவகுமார் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமா டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு சரவணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா அண்ட் மனைவி அனினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது சிவகுமார் உமாஸ்ரீ வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமா டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா தீபக் குமார். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, அவங்க நண்பர்கள் அனினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது சிவகுமார் உமாஸ்ரீ வந்து பாத்தீங்கன்னா தீபக் குமாருக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமா டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சங்கர். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா மற்றும் அர்ஜுனன், மணிகண்டன் and best wishes for Sivakumar Umasri வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமா டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஆசை தம்பி. ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது பால்வண்டி அன்பு SRS Dinesh மற்றும் மாமா முஸ்தபா அண்ட் மிஷின் தாஜ் மற்றும் கேட்ரிங் ஷாலித் மற்றும் Dubai Farooq and DMart Mani, DMart Siva and Saraswathi கவே மதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமா டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா கௌசல்யா அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா மற்றும் அவங்க மனைவி, அவங்க குழந்தைகள் அனினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது சிவகுமார் உமாஸ்ரீ வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமா டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா முத்து அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது லோகேஷ் படையப்பா மற்றும் ஸ்ரீரங்கம் மருது பிரதர்ஸ் அண்ட் பஸ் ஸ்டீல்ஸ் நண்பர்கள் மற்றும் துறையூர் நண்பர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமா டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு GR Manikandan அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது ஸ்ரீரங்கம் மருது பிரதர்ஸ் அண்ட் பவுசஸ் டீம்ஸ் நண்பர்கள் சார்பாகவும் மற்றும் GRM catering service நண்பர்கள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமா டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திருச்சி ஒத்தக்கடை சேர்ந்த அண்ட் சஞ்சய். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ நம்ம சஞ்சய்க்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா அனினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தா SMT juice corner நண்பர்கள் சார்பாகவும், SMT biryani centre நண்பர்கள் சார்பாகவும், SMT marriage event நண்பர்கள் சார்பாக வந்து பார்த்தா சஞ்சய்க்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ சஞ்சய்க்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Sanjay.